அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2லிருந்து பாடம் 4 ஏன் ஏன் இந்த பகுதியை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பாடல். கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகலை, அடுப்பு எரியலை நான் வேகலை, அடுப்பே அடுப்பே ஏன் எரியலை, மழை பெஞ்சது நான் எரியலை, மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்சேன், புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்ன, பாலு சுரக்க நான் தின்னேன், பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன், குழந்தையே குழந்தையே ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா. இது ஒரு நாட்டுப்புற பாடல். இதில் என்னன்னா, இந்த பாடலில் நம்முடைய பேச்சு வழக்கில் இந்த பாடல்களை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஏன் வேகலை, இதன் வேகலை, எரியலை, பேஞ்ச, வளர்ந்த, இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு சொற்கள். இதை நம்ம எழுதும்போது வேகவில்லை, எரியலைன்னா ஏன் எரியவில்லை, பேஞ்சனை ஏன் பெய்தாய் அப்படின்னு நம்ம எழுத்து வழக்கில் நம்ம வேறு மாதிரி எழுதுவோம். ஆனால் இது வந்து நமக்கு இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது பேச்சு வழக்கில். இது வந்து ஏன்னா இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். இது வந்து நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இந்த பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் எல்லாமே வரும். இப்போ இதில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பேச்சு வழக்கு, அதுக்கான எழுத்து வழக்கு சொற்களை எப்படி எழுதுறதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பேச்சு வழக்கில் வேகலை, வேகலை அப்படின்னா அது வந்து வேகவில்லை, பெஞ்சதுன்னா பெய்தது, எரியலை அதனுடைய எழுத்து வழக்கு எரியவில்லை, புல்லு அப்படின்றது வந்து புல், பால் பால், புத்து புற்று, தின்னேன் தின்றேன், கடிச்சது கடித்தது. இதே மாதிரி தான் நம்ம நிறைய வார்த்தைகளை நம்ம பேசுகிறோம். 1 2 3 நம்ம சொல்கிற அந்த எழுத்து எண்களையே எழுத்து வழக்கில் வந்து 1 2 3ன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் 1 2 3 5 அப்படின்னு சொல்லுவோம். சரி, அடுத்து இங்கே பயிற்சியை பார்க்கலாம். எழுத்து வழக்கு சொற்களுக்கு வந்து டிக் குறியிடணும். இப்போ பாம்பு புத்து, பாம்பு புற்று. இதில் சரியானது வந்து பாம்பு புற்று. பட்டம் பறக்கிறது, பட்டம் பறக்குது, பட்டம் பறக்கிறது அப்படின்றது தான் எழுத்து வழக்கு. பூனை ஓடியது, பூனை ஓடிச்சு. இதில் பூனை ஓடியது தான் சரியானது. அப்பளம் உடைஞ்சது, அப்பளம் உடைந்தது, அப்பளம் உடைந்தது அப்படின்றது சரியானது. தண்ணீர் குடிச்சான், தண்ணீர் குடித்தான். இதில் தண்ணீர் குடித்தான் அப்படின்றது தான் சரியான எழுத்து வழக்கு. கை வலித்தது, கை வலிச்சது. இதில் கை வலித்தது அப்படின்றது சரியானது. நன்றி.